Karthigai Deepam serial இன்னைக்கு ரேவதி வந்து கடத்தப்படுவது, கபடி போட்டியில் கார்த்திக் வின்னாவது அப்படின்னு சுவாரஸ்யமாகவே போயிட்டுருக்கு. அடிதடிகளும் நடக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது எபிசோடு ஆரம்பிக்கும் போதே சந்திரகலா கார்லேருந்து வேகமாக இறங்கி வந்து, அக்கா அக்கா ரேவதி எங்கே போயிருக்கா தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி, ரேவதிக்கு தலை வலிக்குதா அதனால் படுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து உன்கிட்ட நாடகம் ஆடுறாங்கன்னு உனக்கு புரியலையா? ரேவதி அந்த டிரைவர் பயலோட எங்கேயோ ஊர் சுத்த கிளம்பியிருக்கா, பாரு இந்த வீடியோ அப்படின்னு காட்டுறாங்க. அதில் இவங்க எல்லாரும் ஜா ரெண்டு பேரும் ஜாலியாக அந்த காரில் டூர் போனாங்க இல்லையா? அப்போ கையில் வளையல் மாட்டி விடுற வீடியோவெல்லாம் பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக ஆத்திரப்படுறாங்க. வேணும்னு இந்த மாதிரி பண்ணுறீங்களா நீங்கள் எல்லாம்? நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க கூட சேர்ந்துக்கிட்டீங்க, எனக்கு எல்லாருமே எதிரியாக மாறிட்டீங்க, இனிமேல் உங்களை நான் நம்பவே மாட்டேன், எப்படியாவது அவங்கள சீக்கிரம் வர சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே மயில் வாகனம் ஃபோன் பண்ணி கார்த்திக் கிட்ட சொல்கிறாரு. இது மாதிரி கார்த்திக், நம்மளோட கதை எல்லாமே தெரிஞ்சு போச்சு, அத்தை உக்கரத்தில் இருக்காங்க, தயவுசெய்து சீக்கிரம் வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கார்த்திக் வந்து, இல்லை சகல, இங்கே நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன், அதனால் என்னால் இப்போ வர முடியாது, நான் நைட்டு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை அடுத்து அங்கே கபடி போட்டி நடக்குது. அதாவது கபடி போட்டி நடந்துக்கிட்டு இருந்த கடைசி நேரத்தில் ஒருத்தர் வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறதுனால வேறு வழியே இல்லாமல் கார்த்திக் வந்து கபடி போட்டியில் களம் இறங்குறாரு, விளையாண்டு தும்சம் செய்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எதிரணி டீமிலேயோ முறையாக விளையாட்டை விளையாடாமல் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு கூர்மையான ஆயுதத்தை வச்சு ஒவ்வொருத்தரையாக அவுட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை பார்த்து கடைசியாக களம் இறங்குன நம்ம கார்த்திக்கு அதிரடியான விளையாட்டுகளை விளையாடி எல்லாத்தையும் அவுட் பண்ணிடுறாரு. இதனால கார்த்திகோட டீமு வின் பண்ணிடுறாங்க. இதை அடுத்து ஊரில் இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருமே இந்த கபடி போட்டியில் ஜெயிச்சாதான் கோயிலுக்குள்ளே போக முடியும் அப்படிங்கிறதுனால சந்தோஷப்பட்டு எல்லாருமே வந்து கார்த்திகை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அடுத்து நம்ம பொங்கல் வைக்கணும், அதுக்கு நீங்கள் தான் தலைமை தாங்கணும், உங்களுக்கு உங்களால் தான் இந்த ஊருக்கு ஒரு பெருமை கிடச்சிருக்கு அப்படி இப்படின்றாங்க. இதெல்லாம் பார்த்து ஆத்திரப்படும் முத்துவேலு எங்கேருந்தோ வந்து நம்மளுடைய மானத்தையே எடுத்துட்டான், அவனை நம்ம இனிமேல் சும்மாவே விடக்கூடாது, அவன் கூட இருக்கிற அவன் பொண்டாட்டியை தூக்குங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த விஷயத்த அவன் வாழ்நாள் முழுக்க மறக்கவே கூடாது. இந்த ஊருக்கு ஏண்டா வந்தோம், முத்துவேலை ஏண்டா பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னு அவன் நினைக்கணும். அவன் பொண்டாட்டியை தூக்கிட்டு சோள ப அதாவது இந்த ப இதுக்குள்ளே போட்டு வச்சிருங்க, சொக்கப்பானைக்குள்ளே போட்டு வச்சிருங்க, ஊர் மக்கள் எல்லாரும் அதை கொளுத்தும் போது அவளும் அப்படியே எரிஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் சொன்னது போலவே ரவுடிகளும் ரேவதியை வந்து கடத்திட்டு போய் கை கால் அதுக்கப்புறம் வாயிலெல்லாம் துணியை வச்சு அடைச்சி அந்த சொக்கப்பனைக்குள்ளே வச்சு மூடி வச்சிடுறாங்க. அவங்க அப்படியே மயக்க நிலையில தான் இருக்காங்க. இதுக்கடுத்து கார்த்திக்கு எங்கே ரேவதின்னு சொல்லிட்டு பல இடங்களில் தேடுறாங்க. ஆனால் மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, நிச்சயமாக ரேவதியை காணோன்னா இது வந்து முத்துவேலோட வேலையாக தான் இருக்கும். ஏன்னா அவனால் இது மாதிரி தோற்று போனதை அவனால் ஏற்றுக்கவே முடியாது. அதுக்கு காரணம் நீங்கள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களை பழி வாங்குவான், எங்களால் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சே அப்படின்றாங்க. உடனே கார்த்திக், நீங்கள் எதுக்கு பயப்படாதீங்க, நான் போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து முத்துவேலை தேடிட்டு வீட்டுக்கு வராரு. முத்துவேலை தேடிட்டு வீட்டுக்கு வந்த உடனே அங்கே முத்துவேல் இல்லை. ஆனால் முத்துவேலோட மனைவி நிறை மாத கர்ப்பிணி அவங்க மட்டும் இருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட வந்து, ஏங்க நீ உங்கள் கணவர் செய்கிறதெல்லாம் நியாயமா? இந்த மாதிரி நாங்கள் முறைப்படி இந்த ஊருக்கு நல்லது கிடைக்கணும்னு வெளியிலேருந்து வந்த ஏதோ ஒரு ஊருக்காரங்க நாங்களே நினைக்கும் போது உங்கள் ஊரில் இருக்கிற முத்துவேல் மட்டும் ஏன் இப்படி இருக்காரு? அதில் ஜெயிச்சதுக்காக இப்போ என் மனைவியும் கடத்தி வச்சிருக்காரு, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்க அப்படின்னோடனே அவங்க வந்து அவர் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியாது, ஆனால் கடத்த சொன்னாங்க, சொக்கப்பானைக்குள்ளே தான் வந்து வச்சு எரிக்க போகிறதா பேசிக்கிட்டாங்க, ஆனால் எங்கே ஏதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் நான் என்னோட கணவர் செய்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, அவர் செய்கிற பாவங்கள் எல்லாம் என்னோட குழந்தை தலையில தான் வந்து விழுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அவங்களும் கண் கலங்குறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு முத்துவேல் எங்கே இருக்காரு அப்படின்னு தேடிட்டு இவனெல்லாம் வெளுத்து விட்டா தான் சரிப்பட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி முத்துவேலை வந்து செம்ம அடி அடின்னு அடிக்கிறாரு. ஆனால் யாருமே எதுவுமே சொல்லலை, எங்கே இருக்கு ஏதுன்ட்டு. ஆனால் சொக்கப்பனைக்குள்ளே தான் இருக்கிறாங்க வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒவ்வொரு இடமா போய் கார்த்திக் தேடுறாரு. கடைசியில் கார்த்திக் ரேவதியை காப்பாற்றுவாரா, ரேவதிக்கு என்ன ஆகும் அப்படின்ற பரபரப்போட தான் இந்த எபிசோடு முடிஞ்சிருக்கு. பொங்கல் அதுமா இப்படி ஒரு பரபரப்பான, அதாவது இத்தனை நாள் வீட்டுக்குள்ளேயே நடந்துட்டு இருந்த கதைக்களத்தை கொஞ்சம் மாற்றி அமைச்சு ரெண்டு பேரையுமே வெளியில் வர வச்சு அவங்களுக்கு பல ரொமான்ஸுகளெல்லாம் கொடுத்து சூப்பராக கதைக்களத்தை கொண்டு போயிருக்காங்க. இந்த எபிசோடுக்கு நான் எப்படி சொல்லியிருக்கேன் விமர்சனங்கள் சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணும்போது தான் இது போல் பல சீரியல்களுக்கு எனக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.